நன்மை ஏற்படுத்தி கொடுப்பார். ஜென்மத்தில் குருவாக இருந்தாலும் ஆறில் குருவாக இருந்தாலும் அதே போல் ஆறு எட்டு பன்னெண்டில் குருவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார். எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக யாருடைய ஜாதகத்தெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டுல குரு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், பல சிக்கி சின்னாபனம் சீரழிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையே வந்து வாழ முடியாத சூழ்நிலை இருக்கும். ரொம்ப கசக்கி மண்டை ப்ரெஷரை போட்டு ஏற்றிட்டு இருக்கும். அது மீனத்தில் வந்து குரு இருந்து சனி வந்துருச்சு அப்படிங்கும்போது என்ன ஆகும், ஜென்ம குருவாக இருந்தும் ஜென்ம சனியாக இருந்துச்சு அப்படி மீனராசிக்காரர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் போகிறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கையை நகர்த்துறது கூட ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அதனால் ஒரு ஒரு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் கிடைக்குமே தவிர சும்மா ராசி பலன்களை சொல்கிறத வச்சுட்டும் குரு பயிற்சி எப்படி நடக்கும், இந்த இந்த ராசிக்கு அப்படி நடக்கும், இந்த ராசி நடக்கிறத வச்சுலாம் தயவு செய்து இறங்கி செய்யாதீர்கள். நான் அனுபவத்தில் பார்த்து தான் சொல்கிறேன், எந்த ராசி பலன்களும் யாருக்கும் எந்த நல்லதும் செய்வதில்லை அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கடக ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும், மிதுன ராசிக்கு அப்படி இருக்கும், அப்படி தயவு செய்து நம்பாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அடிப்படை தற்பரியமே உங்கள் ஜாதகத்தில் வேறு மாதிரி போயிட்டுருக்கும். கடகராசி இப்படி போயிட்டுருக்கு, ஜ மகர ராசி இப்படி போயிட்டுருக்கு, அந்த மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி நம்பிட்டு நீங்கள் பணத்தை வாங்கி போட்டுக்கிட்டு எங்கள் வேலையை இல்லாத வேலையெல்லாம் ஆரம்பிச்சு பண்ணிங்கன்னா லாக் ஆயிர வேண்டாம். உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களை இயக்கும். அது நன்றாக இருந்தால் நல்ல நன்மையும், கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா தடுக்கக்கூடிய முடக்கக்கூடிய நிலையில் இருக்குங்கிறது மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த கஜகேசரி யோகமானது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. ஏன்னா இது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திர பகவான் வந்து மிதுன ராசியில் நுழையக்கூடிய அமைப்பாகும். இப்போ மிதுன குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்தில் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு வரும். ஸோ இதெல்லாம் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சேஞ்சஸை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் முதல்ல வரக்கூடியது வந்து ரிஷபத்துக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. இது வந்து ரெண்டாவது வீட்டில் கஜகேசரி யோகம் அந்த அமைப்பு வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேஞ்சஸ் க்ரோத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக கொடுக்கும். இனிமா ஒரு ஃபினான்ஷியல் நல்ல க்ரோத்தை கொடுக்கும். குடும்பத்தினோட உங்களுக்கு அந்த ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ஃபினான்ஷியல் க்ரோத் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, அப்போ ரொம்ப நாளாக இல்லாத ஒரு ட்ரையாக இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல நிதி முன்னேற்றம், நிதி மாற்றம் எல்லாம் கிடைக்க போகுது. இந்த கடன் சிக்கல்கள் எல்லாம் கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுக்கு மெல்ல மெல்ல தீரும், கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நாளாக கடனில் பிரச்சனை அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் இனிமேல் கிடைக்கும். அதே போல் வேலை, இந்த உத்தியோக மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கோடீஸ்வர யோகத்தால் கண்டிப்பாக மிக மாற்றம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமண யோகம், வாழ்க்கை முன்னேற்றம், இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கடகர இந்த கஜகேசரி யோகமானது கொடுக்க போகுது. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்ப கும்பராசி. கும்பத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இந்த கஜகேசரி யோகமானது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து ஐந்தாவது வீட்டில் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால நிறைய நல்ல எண்ணங்கள் உருவாகி நம்மளுடைய ஹெல்த்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு குருவினுடைய அருளால் நம்ம உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக மன அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். நீண்ட காலமாக மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் தீரப்போகுது. கல்வித்துறையில் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதுக்கு மேலே ஒரு நல்ல எண்ணங்களோடு நல்லா படித்து நல்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்குண்டான வாய்ப்பை இந்த சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பணக்கார யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேலை செஞ்சால் ஒரு இன்கம் வர்றதுங்கிறது இல்லாமல் ஸோ அடிஷ்னலாக இன்னொரு இன்கம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை உத்தியோகம் கிடைக்கிறதுல உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குது. குரு பகவானுடைய நல்ல ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது, பார்வை இருக்குது அப்படிங்கிறத மறக்க வேண்டாம். நிதி நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால இந்த சனி வந்து உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கஜகேசரியும் சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது தசாபுக்தியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு நல்ல கிரக அம்சத்துலேயும் சரி ராசிலையும் சரி உங்களுக்கு சனி பகவானுடைய நிலை சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். அதாவது ஒரு கிரகங்கள் நமக்கு வந்து யோகாதிபதியாக இருந்து நமக்கு நல்ல அமைப்பில் இருந்து அது திரிகோண கேந்திர திரிகோணங்கள் இருந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கொடுக்காம போகவே போகாது. ஏதோ ஒரு வகையில் நம்மளை கொடுத்து தூக்கி விட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு வரலையே வரலையே நடக்கலையே அப்படிங்கிற எதிர்பார்ப்பை போட்டு குழப்பிக்க வேண்டாம். கண்டிப்பாக மகர கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கோடீஸ்வர யோகமானது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த வந்து சேரும். அதுக்கு உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கடுத்து வரக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கஜகேசரி யோகமானது உங்களுக்கு எட்டாம் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். ஒரு உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய செயல்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு வாய் வாய்ப்பை கொடுக்குது. நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்குது. நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு பெண்டிங்கில் முடிக்கும். அது ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், வீடு வேலையாக இருக்கட்டும், ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், கண்டிப்பாக அது மே எல்லாம் ஒன்று ஒன்றா ரெக்கவர் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். பணக்கார யோகங்களுக்கு உண்டான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையிடமிருந்த நல்ல செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் பண ஆதாயங்கள் பெறுவதற்கு உண்டான ஒரு காலகட்டம். மூதாதையர் சொத்துக்களால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. கோடீஸ்வர அதிர்ஷ்ட யோகம் கண்டிப்பாக மூன்று யோக ராசிகளுக்குமே ரிஷபம், விருச்சிகம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்குமே இந்த கஜகேசரி யோகமானது சிறப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நான் பலமுறை உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன், ராசி பலன்களை தயவு செய்து நம்பாதீங்க. இந்த இந்த ராசிக்கு நல்லா இருக்கும், அந்த ராசி கடகராசிக்கு நல்லா இருக்கும், முதல் ராசிக்கு நல்லா இருக்கும், விஷ விருச்சிகத்துக்கு அப்படி தூக்கும் இது கொடுக்கும், தயவு செய்து அந்த மாதிரி நம்பி எந்த ஒரு காரியங்களும் ஈடுபடாதீங்க. காரணம்ங்கிறத நான் அதில் தெளிவாக சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்ன அமைப்பு படி உங்கள் யோகாதிபதிகள், உங்களுடைய கிரக அமைப்புகள், உங்களுடைய நடப்பு தசாபுக்திகள், கிரக பார்வைகள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் உங்கள் கைக்கு வந்து சேருமே தவிர, நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்களை வச்சுக்கிட்டு இந்த பலன்கள் இப்படி ஒரு ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு சதவீதம் பலனை வச்சுக்கிட்டு தயவு செய்து எதுவுமே முன்னே இறங்காதீங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஒரு ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு கனவாக இருக்கும். ஒரு வண்டியாக இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இது நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு கனவை நோக்கி நீங்கள் போகிறீங்க. ஸோ அப்போ நீங்கள் அந்த ஜோதிடர்களை சார்ந்து நீங்கள் கேட்கும்போது அதில் ஒரு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி நீங்கள் உங்களுக்காக செலவு பண்ணி நீங்கள் பார்க்குறதுலாம் தப்பு இல்லை. பொதுவான பலன்களை நம்பிக்கிட்டு பொதுவான யூடியூப்பில் சொல்கிறது கேட்டு வச்சுக்கிட்டு தயவு செய்து நீங்கள் பார்க்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன்.
அதுக்கு நீங்கள் கன்சல்டேஷன் டேரெக்டாக எடுத்து உங்கள் ஜாதகத்தில் என்ன பதிஞ்சிருக்கு, என்ன என்ன தடைகள் இருக்குது, இல்லை உங்கள் ஜாதகத்தில் வந்து முன்னேற்றத்துக்கான காலங்கள் இருக்கா, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிற தெளிவான டேட்டா, உங்களை பற்றின டேட்டா உங்களை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்குண்டான விஷயத்தை மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து நடக்குமா நடக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட எல்லாருக்கும் தெரியுமே தெரியும், இது நடக்கும் நடக்கும்னா நடக்கும்னு நான் சொல்லி அனுப்பிச்சிடுவேன், நடக்கலாம் நடக்காதுன்னு சொல்லுவேன். ஸோ நடக்கக்கூடிய அமைப்பில் இருந்து தடைகள் இருந்துச்சுன்னா அதுக்குண்டான ஹோமங்களோ அதுக்குண்டான தோஷ பரிகாரங்களோ அது எல்லாருக்கும் சொல்கிறது, அது இயற்கிறது தான். ஆனால் அவர்களுக்கு பர்டிகுலராக எதை செஞ்சால் மாறுங்கிறது அவங்க ஜாதகத்தில் இருக்கும். ஸோ அதனால் எல் உங்களுடைய ஜாதகத்தை அடுத்தவங்களை கம்பேர் பண்ணிக்காத. உங்கள் ராசியை இன்னொருத்தர் இருக்குது அப்படின்னா அந்த ராசியை சேர்த்து கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய லக்ன அமைப்பு வேறு, அவங்களுடைய லக்ன அமைப்பாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு பலன்கள் உண்டு. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் வயதுக்கு தகுந்த போல இந்த லக்ன அமைப்புப்படி எப்படி இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை எடுக்கணும். ஸோ அப்போ உங்கள் ஜாதகத்தை படி யார் முடக்கிறா, யார் தடுக்கிறா, யார் கொடுக்குறா, எங்கே நம்ம லாக் ஆகிருக்கோம், இது பண்ணலாமா பண்ணக்கூடாதுங்கிற விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது. தெரிந்து செயல்படுத்துங்கள். நற்பவி நல்லதென கட்டும். ஓம் ஸ்ரீ குரு பியோ நமஹ. அடுத்த பதிவில் தெளிவான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வரக்கூடிய பதினாறுலேருந்து ப பத்தொம்போது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ரிக்கல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஸ்லாட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி நல்லதென கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.